ஒரு செடி நட்டோம்னா குழந்தைங்களை கவனிக்கிற மாதிரி அந்தந்த நேரத்துக்கு தண்ணி ஊற்றி உரங்களும் போடணும் இல்லையா? நானும் பாட்டுக்கு ஒரு செம்பருத்தி செடியை என்னோடய சொந்த வீட்டில் வச்சுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டேன். அப்பப்போ போகிறப்ப தான் தண்ணி வந்து ஊற்றுவேன். டெய்லி போகிறப்பெல்லாம் கேட்பேன், ஏமா வளர மாட்டேங்கிறே, ஏமா பூக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து ஊருக்கு ஆஃப்டர் கொஞ்ச நாள் தாண்டி ஊருக்கு போனேங்க. அன்னைக்கு தான் என்னோட குட்டிமா தன்னோட முதல் பூவை பூத்து குலுங்கி என்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அம்மா நான் வளர்ந்துட்டேன் அம்மா, நான் பூத்துட்டேன் அம்மான்னு சொல்லி தன்னோட முதல் பூ அழகை காட்டி எங்கிட்ட கொஞ்சம் சந்தோஷத்தை மறக்க முடியுமா? தன் முதல் பூ அம்மா வர்றப்ப தான் பூப்பேன்னு நினச்சி சிகப்பு அழகி எங்கிட்ட காட்டுன்னு சந்தோஷத்திற்கு ஈடு இணை எதுவும் உண்டா? இது வெறும் வார்த்தை இல்லைங்க. என்னோட ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி சொல்லி பட்ட சந்தோஷத்தை உங்களிடம் பகிர்கிறேன், அவ்வளோதான். செடிகளிடம் பூக்களிடம் பேசி நம்ம அன்பை வெளிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸு இலையெல்லாம் ரொம்ப தட்டி தழுவி விடுவாங்க.
இது போன்ற.
ஸோ இன்ப நிகழ்வு உங்கள் வீட்டில் நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ண மறக்காதீங்க. நன்றி.